குழந்தை கேட்டு உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்க ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொன்னீங்க.
ஆமாங்க.
நானே அசந்துட்டேன். ஐயா சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
ஒருத்தங்களுக்கு வந்து இயற்கையிலே குழந்தை பாக்கியம் இல்லைங்கய்யா. அவங்களுக்கு நான் வேற வழி இல்லை, நீங்க ஆர்டிஃபிஷியலா போனா தான் குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லிட்டேன். காரணம், அவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்றதுக்கு வார்டுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே அந்த நட்சத்திரம் மாறிடுச்சு, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா குழந்தை பிறந்துருச்சு.
ம்.
அதே ஆண் குழந்தை தான் பிறந்துச்சு. என்னை கூப்பிட்டு அந்த ஆண் குழந்தை என் கையில கொடுத்து, சரி
இதே போல ஒரு அற்புதம் பழனியில் நடந்துச்சுல்ல.
எனக்கு வரம் கொடுத்த அந்த முருகனையே நான் பார்க்கலையேன்ற அந்த எண்ணத்துல தான் நான் பழனிக்கு போனேன். அப்ப நான் பழனிக்கு போகும்போது நான் கண்மூடி பார்க்கும்போது எனக்கு அம்மா கொடுத்த காட்சி என்னன்னா, அங்க போய் உட்கார்ந்து நான் தியானம், கண்ணை மூடி தியானம் பண்றேன். கணக்கம்பட்டி சித்தரையா கண்ணுக்கு தெரிஞ்சு உனக்கு மாலை நான் கொடுப்பேன் வா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். இதே மாதிரி சம்பவம் திருவண்ணாமலையில ஒண்ணு நடந்துச்சு உங்களுக்கு. பா
யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து பூங்கொத்தை கொடுக்கல, அந்த தாய் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு சொன்னாரு.
முருகா.
நான் என் நிலை மறந்து அங்க நின்று கண்ணீர் விட்டு அழுதேன். அந்த பூ போல எனக்கு எங்க அம்மா கொடுக்குற வார்த்தை எல்லாத்தையும் எல்லாருக்காகவும் கொடுக்கணும்னு நினைச்சுதான் என் வாழ்க்கையை கொண்டு போய்க்கிட்டு இருக்கேன்.
அதே மாதிரி குழந்தை கேட்டு உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்க ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொன்னீங்க.
ஆமாங்க.
நானே அசந்துட்டேன். ஐயா சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
அதாவங்க அந்த பொண்ணு வந்து அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்கள பத்தி பேர் சொல்ல விரும்பல.
பேர் வேணாம், பேர் வேணாம், சம்பவம் மட்டும் சொல்லுங்க.
ஆனா அவங்க வந்து சென்னையில தான் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் சென்னைன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கும் திருச்செந்தூர் ஊருக்கும் சம்மந்தம் இருக்கு. ஸோ அவங்க கணவர் வந்து திருச்செந்தூர் தான் சொந்த ஊர்.
உங்களுக்கு தெரியுது. ம். ம்.
இவங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போகவே இல்லை திருமணத்துக்கு அப்புறம்.
ஓகே.
அப்ப நான் கேட்கிறேன், அதாவது அவங்க கணவர் வந்து நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு கல்யாணம் முடிச்சு இப்ப கணவன் மனைவியா வர்றேன்னு நினைச்சிருந்திருக்காரு, போகல. அப்ப இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதன்ற சூழ்நிலையில என்கிட்ட ஃபோன் பண்றாங்க. அப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னோட பொண்ணு வந்து அன்னைக்கு தான் பெரிய மனுஷி ஆகுறாங்க.
ம்.
நான் அந்த சம்பவத்தை கூட நான் கவனிக்கல.
ம்.
நான் போன்ல மட்டும் தான் இவங்ககிட்ட பேசியிருந்தேன். என் மனைவி வந்து என்னை வந்து தொந்தரவு பண்றாங்க.
ராஜேஸ்வரம்மாவா?
ஆமா, நீங்க பேசாதீங்க, ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான விஷயம்ன்றாங்க.
ஆ. ம். ம். ம்.
அப்ப நான் வந்து சொல்றேன், இல்லம்மா அதை விட முக்கியமான விஷயம், நான் இதை பேசிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப அந்த பொண்ணுகிட்ட நான் சொன்னேன், நீங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு மட்டும் ஒரு முறை போயிட்டு வாங்கம்மா, உங்களுக்கு ஆண் குழந்தை தான் இருக்கு, உங்களுக்கு கரு தங்கிருமா, இந்த வருஷத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லி நான் விஷயத்த சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுல வந்து என்னம்மா ஏன் என்னை தொந்தரவு பண்ணீங்கன்னு கேட்டப்ப, இந்த மாதிரி உங்க பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க, அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்தேன்னு சொன்னாங்க.
ம்.
சம்பவத்தை நினைச்சு நான் மனநிலைமையில சந்தோஷப்படுறதா அழுகிறதானே தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன்.
ஏன் பொருளாதாரத்துக்கு அப்புறம் ரொம்ப சிரமம்.
ஆமா கண்டிப்பாங்க. அந்த நேரம் வந்து பணம் வாங்கினதில்லை யார்கிட்டையுமே.
ஏன்னா அப்ப நீங்க வாங்க மாட்டீங்கல்ல.
அவங்களா கொடுக்குற உதவிகளை வாங்கிட்டு இருந்தேனே தவிர அப்போ எனக்கு அந்த அளவுக்கு கால்ஸும் வந்ததில்லை.
ம்.
ஸோ என்னை பத்தி யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்போ என்ன செய்யணும்னு தெரியாம நான் கண்ணை மூடி நிற்கிறேன்.
மெசேஜ் வருது. அந்த பொண்ணு எனக்கு 6000 ரூபா போட்டு விடுது. அப்போ என் மனைவிட்ட சொன்னேன், என்னை எந்த சூழ்நிலையிலையும் என்னை கலங்க விட்டதில்லை, இந்த நிலைமையிலையும் என்னை சிரிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அம்மா என்னை சிரிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஃபோனை அவங்ககிட்ட காமிச்சு, பாருங்க எவ்வளோ பணம் போட்டிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு 6000 ரூபா பணம் போட்டிருக்காங்க அப்படின்னாங்க.
அம்மா.
அப்போ அந்த பொண்ணுக்கு மறுபடியும் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த சந்தோஷமான நிகழ்வு போல உனக்கும் வாழ்க்கையில ஒரு என் மகளுக்கு நீ அத்தையா இருந்த செஞ்ச இந்த சீரை நாளைக்கு உன் பையனுக்கு தாய் மாமனா நான் வந்து சீர் செய்ய வருவேன்னு சொல்லியிருக்கேன்.
அருமை அருமை. ம்.
அந்த பொண்ணு இப்போ கரு தங்கியிருக்காங்க, கரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்காங்க.
யாருன்னே தெரியாத, முகம் தெரியாத ஒரு சகோதரி.
அவங்கள நான் பார்த்ததும் இல்லைங்கய்யா.
அருமை அருமை அருமை. இது மாதிரி வேற ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த குழந்தை பிறப்புல இருந்திருக்குங்களா ஐயா?
ஒருத்தங்களுக்கு வந்து இயற்கையிலே குழந்தை பாக்கியம் இல்லைங்கய்யா.
ம்
அவங்களுக்கு நான் வேற வழி இல்லை, நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக போனால் தான் குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லிட்டேன். காரணம் அவங்களுக்கு வந்து கருத்தங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
ஸோ இல்லாத நம்ம சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஐவிஎஃப் போய் பண்ணியே குழந்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்லி நாமக்கலை சேர்ந்த ஒருத்தங்களுக்கு சொன்னேன்.
ம்
அவங்களும் இப்போ ஐவிஎஃப் போய் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க எங்கெங்கேயோ ட்ரை பண்ணாங்க, நீங்கள் வேஸ்ட்டு, நீங்கள் மற்ற இடம் ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு, நீங்கள் ஐவிஎஃபே போங்க, அதுதான் உங்களுக்கு சொல்யூஷனேமோ, வேற இயற்கையில் வழி இல்லை உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு.
ம் ம். அப்ப இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா நீங்க அதுக்கு சொல்யூஷன் சொல்லிடுறீங்க.
ஆமாம், அவ்வளோதான். இல்லைன்னா இல்லை, நீங்கள் இந்த வழியவே போங்க அப்படின்னு சொல்லி.
அந்த காணொலியில பாக்குறப்ப ஒரு 5 மாத கருவை பத்தி சொல்லியிருந்தீங்களே, 5 மாதம் கருவு கலைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் சொன்ன கூட நம்ப மாட்டேன்ட்டாருன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அது சுகப்பிரசவம் ஆச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த நிகழ்வையும் சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
ஐயா அது வந்து எங்கள் ஊர் சேர்ந்தவங்க தான், நான் இருக்கிற அருப்புக்கோட்டையை சேர்ந்தவங்க தான்.
அருப்புக்கோட்டை தானே? ம்
அந்த பெண்ணு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4 தெரு தள்ளி இருக்கிற பெண்ணு தான்.
ம்
அதாவது அவங்க வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூலியமா, குமரேசன் ஒருத்தர் ரயில்வேல ஒர்க் பண்றாரு, அவர் மூலியமா தான் எனக்கு வர்றாங்க.
ம்
அப்போ வந்து அவங்க அந்த பொண்ணோட கணவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு.
ம்.
அவர்கிட்ட நான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்றேன். அவங்களுக்கு முதல் குழந்தை 5 மாதத்துல கரு கலைஞ்சிருக்கு, அதனால அவங்களுக்கு சிசேரியன் பண்ணி அந்த குழந்தைய இது பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்லிட்டு வரேன். இப்போ உங்க மனைவி 5 மாதமா இருக்காங்க, அதை நினைச்சுதான் நீங்க ரொம்ப பயப்படுறீங்கன்ற விஷயத்தையும் நான் சொல்றேன்.
முதல் 5 மாசத்துல குழந்தை கரு கலைஞ்சிருச்சு, திருப்பி இந்த 5ஆம் மாசம் வரப்ப ஆட்டோமேட்டிக்கா ஃபீவர் வந்துருச்சு.
கலையில கரு கலையில வளர்ச்சி இல்லாம குழந்தை இறந்துருச்சு, சிசேரியன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஓகே ஓகே. இப்ப 2 5ஆம் மாசம் இந்த பிரச்சனை வந்துடும் பயப்படுறாங்க.
ரெண்டாவது அதே விஷயத்த டாக்டர் சொல்லியிருக்காங்க, 5ஆம் மாதத்துல அந்த பொண்ணு கவனமா இருக்கணும், அவங்க இப்ப வந்து ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இந்த தடவையும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பயந்துதான் என்கிட்ட வந்து பேச வரும்போது, இல்ல முதல் பிறந்தது ஆண் குழந்தை தான், அப்ப இந்த குழந்தையும் ஆண் குழந்தை தான் பிறக்கும், உங்களுக்கு இந்த ராசி இந்த நட்சத்திரத்துல தான் குழந்தை பிறக்கும், நீங்க திருச்செந்தூர் தான் போகணும், திருச்செந்தூர் முருகனை நினைச்சுக்கோங்க, இந்த குழந்தை எந்த பாதிப்பும் இல்லாம நார்மல் டெலிவரி நான் சொல்லிட்டேன். அவர் என்னை மறுத்து கேட்கிறாரு, இல்லையா முதல்ல சிசேரியன் பண்ணிட்டோம், டாக்டர்ஸே நார்மலுக்கு வாய்ப்பு இல்லை, சிசேரியன் தான் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம் ம்
நாங்க இல்ல இந்த வாட்டி நார்மல் டெலிவரி தான் பிறக்கும், இந்த நட்சத்திரத்தை தான் குழந்தை பிறக்கும்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். அதே போல அவங்க சிசேரியன் பண்றதுக்கு வார்டுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே அந்த நட்சத்திரம் மாறிடுச்சு, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா குழந்தை பிறந்துருச்சு.
ம்.
அதே ஆண் குழந்தை தான் பிறந்துச்சு. என்னை கூப்பிட்டு அந்த ஆண் குழந்தை என் கையில கொடுத்து என்னை பார்க்க சொன்னாங்க.
முருகனே வந்து பிறந்திருக்காரு, முருகன் பேரை தான் வைக்கணும்னு சொன்னேன். அவங்க முருகன் பேரை தான் வச்சு திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்காங்க.
நிச்சயமா. ஐயா, திருவண்ணாமலை சம்பவத்தை பத்தி நம்ம உறவுகளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
சரிங்க.
இதே போல ஒரு அற்புதம் பழனியில் நடந்துச்சுல்ல, அதை சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
ஆமாங்கய்யா. அதான் ஏன் நான் பிறந்து வளர்ந்ததே பழனி தான்.
ம்
நான் 82ல் பழனியில் பிறந்தேன். 85ல் நாங்கள் அருப்புக்கோட்டை வந்துட்டோம்.
ம்
இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் ஒரு 5th standard படிக்கும்போது பழனிக்கு எங்கள் ஃபேமிலியோட நானே எங்கள் அப்பா அம்மா என் தம்பியோட போனது.
ம்
கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலே நான் பழனி போகவே இல்லை.
ம்
25-30 வருடமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2023ல் தான் நான் பழனி போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அது நான் இந்த நிலை மாற்றத்துக்கு அப்புறம் தான் எனக்கே ஆன்மீகத்து மேலே ஈர்ப்பு தேடல் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் பழனியை போய் பார்க்கணும், நான் பிறந்து வளர்ந்த இடமே அந்த பழனியை போய் பார்க்கணும். ஏன்னா இதில் இன்னொரு கருத்து என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து 2 வருஷமா நான் குழந்தையே இல்லை.
முதலியா?
ஆமாம், முதல்ல எங்கள் அம்மாவுக்கு திருமணமாகி 2 வருஷமா குழந்தை இல்லை.
ம்
அப்போ முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்து எங்கள் அம்மாவுக்கு தவறிடுச்சு. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லைன்றதுனால எங்கள் அம்மா 48 நாள் பழனி மலை டெய்லி மலை ஏறி 48 நாள் தொடர்ந்து பிரம்மமுகூர்த்தத்தில் மலை ஏறி நான் பிறந்தேன். அதனால எனக்கு பேர் senthil kumar னு வச்சாங்க. என்னோட சகோதரனுக்கு பேர் சரவணகுமார்னு வச்சாங்க.
பிரமாதம்.
அப்படி பிறந்து வளர்ந்த பழனியவே நான் பார்க்கலையே, எனக்கு வரம் கொடுத்த அந்த முருகனையே நான் பார்க்கலையேன்ற அந்த எண்ணத்துல தான் நான் பழனிக்கு போனேன். அப்போ நான் பழனிக்கு போகும்போது நான் கண்மூடி பார்க்கும்போது எனக்கு அம்மா கொடுத்த காட்சி என்னன்னா, இங்கே வந்தால் உனக்கு மாலை கிடைக்கும் வா அப்படின்னு என்னை கூப்பிட்றாங்க.
ம்
அப்போ நான் பழனிக்கு போகிறேன். மலையில் மேலே தரிசனம் முடிச்சுட்டு போகருடைய சமாதி கிட்ட வரும்போது என்னை ஒரு சுவாமி என்னை தடுத்து நிப்பாட்டி இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு நவபாசனத்துக்கு பண்ண பாலை வந்து எனக்கு கொடுத்தாங்க. அது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. எதுக்காக நம்மளை கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அதை குடிச்சிட்டு எனக்கு பாரிஜாத மலரும் விபூதியும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு நான் வந்துட்டேன். நான் நினைச்சது மாலை கிடைக்குமேன்னு சொன்னாங்களே அப்படின்னு பார்த்தா ஒரு பூ மட்டும் தானே கிடைச்சதுன்ட்டு வந்துட்டேன்.
ம்
வந்துட்டு சரி கனகம்பட்டி போவோம், கனகம்பட்டி சித்தரையாவோ எல்லாரும் சொல்றாங்க, அவரே நம்ம போய் பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து நான் தியானம் கண்ணை மூடி தியானம் பண்றேன். கனகம்பட்டி சித்தரையா கண்ணுக்கு தெரிஞ்சு உனக்கு மாலை நான் கொடுப்பேன் வா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
நான் உட்கார்ந்துருக்கேன், ஆனால் எனக்கு யாரும் அப்படி மாலை கொடுக்கலையே அப்படின்னு நினைச்சு ஆச்சரியத்தோட சரிங்க ஆமா கனகம்பட்டி போய் கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கேன்.
கணக்கோட்டி போயிட்டீங்களா? போய் உக்காந்துருக்கீங்க. ம்
ஐயா வந்து சொன்னபடி மாலை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு கண்ணுக்கு காட்சி கொடுக்குறாங்க. என்னால் உணர முடிஞ்சது. நான் உயிரோடு இருக்கும்போது கூட அவரை பார்த்ததில்லை, அவரை பற்றி கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இல்லாத ஒருத்தருடைய உருவம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு. நான் ஏற்கனவே ரமணாசிரமத்தில் ரமணர் ஐயாவை சந்திச்சிட்டேன்.
ம்
ஸோ கனகம்பட்டி ஐயாவை சந்திக்கும் போது எனக்கு அந்த சந்தேக பார்வை வரல. நான் ஐயாவை தான் தரிசனம் பண்ணுறன்ற உணர்வுக்குள்ளே வந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு வெளியில வந்துட்டேன். வெளியில வந்து நான் நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐயா, ஒரு பெரியவர் என்னை கூப்பிட்டு இங்கே வான்னு என்னை கூப்பிட்டுருக்காரு. நான் கவனிக்கல.
ம்
என்னோட நண்பர் பக்கத்தில் இருந்தவர் சொல்லியிருக்காரு, அவரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, அவருக்கு பார்வை தெரியாதுல்ல, அவனை கூட்டிட்டு வான்னு அவரே என்னை சொல்லியிருக்காரு.
ம்
எனக்கு தெரியல. என் நண்பர் சொல்றாரு, அந்த ஐயா உனக்கு பார்வை தெரியாதுன்னு அவரே உன்னை கூப்பிடுறாரு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் பக்கத்துல நான் போய் நிற்கிறேன். உனக்கு பிறவியில பார்வை போல, இடையில தானே பார்வை போச்சு அப்படின்னு கேட்டாரு. ஆமாங்கய்யா அப்படின்னு. நீ எதுக்கு வந்தேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க எனக்கு தெரியல, நான் ஐயாவை தரிசனம் பண்ணணும் தான் வந்தேன், வேற எந்த எதிர்பார்ப்புலையும் நான் வரல அப்படின்னு. சரி இரு, உனக்கு கொடுக்க வேண்டியதை நான் கொடுக்கணும் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டு இருந்தேன். கையில ஒரு ருத்ராட்ச மாலையை எடுத்து ரெண்டா மடிச்சு கணக்கன்பட்டி சித்தரையா குருவை வணங்கிட்டு என் கழுத்துல மாலையை போட்டு, இந்த மாலையை உன் கழுத்துல போட சொல்லி என் குருநாதர் கொடுத்துருக்காருன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு எங்க கழுத்துல போட்டு விட்டாரு. நான் காலில் விழுக போனேன். என்னை தாங்கி பிடிச்சி, நீ காலில் விழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு என் கன்னத்துல மாறி மாறி 2 அடி அடிச்சாரு.
ம்
நீ போயிட்டு திரும்பி வா, உன்னுடைய பிறப்பு இடம் இதுதான்னா நீ வாழ போற இடமும் இனி இதுதான், நீ இங்க வருவ அப்படின்னாரு. கூடிய சீக்கிரம் நீ விரைவில் வருவ, இப்ப இருந்த நிலையில நீ வரமாட்ட, இன்னும் உச்ச புகழ்ல நீங்க வருவ அப்படின்னு ஐயா எனக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு.
ம்
என் குருநாதர் சொன்னதை நான் உனக்கு சொல்லியிருக்கேன்ப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு என்னை அனுப்பி வச்சாரு. அது ஒரு அதிசயமான காட்சிங்க.
யாரும் சொன்னாங்களா? அவர் கணக்கம்பட்டியாருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
ஆமாங்கய்யா. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க, என்னை அடிக்கும் போது என் நண்பர் வந்து கோவப்பட்டுறக்கூடாதுன்றனால பக்கத்துல இருந்த ஒருத்தர், இல்ல இல்ல அவர் ஐயாவுடைய சீடர் தான், ஐயா கூட கடைசி காலம் வரையும் கூட இருந்தவர் தான், இன்னைக்கு ஒரு சாதாரண மனிதரா இங்க இருக்கிற அன்னதான சாப்பாடை சாப்பிட்டுட்டு சாதாரண ஒரு மனிதரா இங்க இருக்காரு, அவர் ஐயாவோட சீடர் தான், அவர் அடிச்சதுனால தப்பு இல்லை, அவர் குருநாதர் வழிகாட்டுதலோட தான் எதையும் செய்யறாரு, நீங்க தாராளமா பொறுமையா இருங்கன்னு என் நண்பரை தடுத்திருக்காங்க.
ம்
ஏன்னா என்னை அடிக்கும் போது இவர் எதுவும் கோவப்பட்டுறக்கூடாதுன்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, ஐயா கூட கடைசி வரை இருந்தவர் இவர் தான், அவர் சொன்னது உண்மைதான், அவர் குருநாதர் சொல்ல போய் தான் ஐயா உங்களுக்கு செஞ்சிருப்பாரு, நீங்க அடிச்சாங்கன்னு தப்பா நினைக்காங்க. இல்ல, ஒரு குருவால மோதிர விரல்ல குட்டு போடுறதுனால எந்த தவறும் இல்லை, ஐயாவும் எனக்கு குரு மாதிரி தான் சொல்லிட்டு மறுபடியும் அவர் காலத்தோட போனேன். மறுபடியும் அவர் என்னை கையை பிடிச்சி, நீ யார் காலையும் விழுகக்கூடாதுன்னு நான் சொல்றேன், என் காலில் ஏன் விழுக வரேன்னு ஐயா என்னை தடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாவும் மனநிலையோடையும் வந்தேன். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்து கிட்டத்தட்ட 30 வருடம் கழிச்சு நான் பிறந்து வளர்ந்த இடத்த போய் பார்க்க போறேன். அந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாவே இருந்துச்சு.
ம் இதே மாதிரி சம்பவம் திருவண்ணாமலையில ஒண்ணு நடந்துச்சு உங்களுக்கு.
ஆமாங்கய்யா,
ஒண்ணு பச்சை புடவை கட்ட அம்மா, ரெண்டாவது பூச்செண்டு அம்மா சன்னதி முன்னாடி.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இது ரெண்டையும் நம்ம உறவு சொல்லுங்க.
அதாவதுங்க, நான் கிரிவல பாதையில போய்கிட்டு இருக்கும்போது என் நண்பர்கள்ட்ட சொல்றேன், நமக்கு பின்னாடி ஒரு பச்சை நிற புடவை கட்டி ஒரு அம்மா காலில் கொலுசு போட்டு ரொம்ப வேகமா நடந்து வராங்கன்னு சொன்னேன். என் நண்பர்கள் வந்து பார்த்துட்டு அப்படி யாரும் எனக்குள்ள இல்லைன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை நமக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 2 செகண்ட்ல ஒரு அம்மா அந்த பச்சை புடவை கட்டி காலில் கொலுசு போட்டு அந்த நடு கோட்டில் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்கய்யா. என் அருகில வந்தப்ப அவங்க நின்று என்னை பார்த்து கும்பிட்டாங்க. அது எனக்கு தெரியல, உள்ளுணர்வுல நான் என்னால் வெளிக்கண்ணில் பார்க்க முடியல. ஆனா அவங்க என் காலத்தோட வந்தப்ப அவங்க தலையை தொட்டு நான் அவங்களுக்கு திருச்சிற்றம்பலம்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன். அது எனக்கு உள்ளுணர்வுல தான் தெரிஞ்சே தவிர வெளியில தெரியல. என் நண்பர்கள் ஏன் நீ இந்த திருச்சிற்றம்பலம்ன்ற வார்த்தையை உச்சரிக்கிறேன்னு என்னை கேட்கப்ப எனக்குள்ள திருவண்ணாமலை வந்ததுல இருந்து இந்த வார்த்தை எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு, இது எங்க இருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல, திருச்சிற்றம்பலம்னு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. இது போல நீ பல பேருக்கு உன் கையை தூக்கி நீ ஆசீர்வாதம் பண்ணி திருச்சிற்றம்பலம் சொல்லிக்கிட்டே தான் வார அப்படின்னு சொல்லி என் நண்பர்கள் சொன்னாங்க. அதுவுமே அது எனக்குள்ள எப்படி வந்ததுன்னு அந்த வார்த்தையும் தெரியலங்க.
ம் ம் இதே மாதிரி பூச்செண்டு கிடைச்சது.
ஆமாங்க, பூச்செண்டு கிடைச்சது வந்து நான் 3வது முறை கிரிவலம் போறேங்க.
ம்
அப்போ என்னோட நண்பர் தூத்துக்குடியிலேருந்து வராருங்க. அவர் வந்து தெர்மல் பவர் பிளான்ட் தூத்துக்குடியில வேலை பார்க்குறாருங்க.
ம்
அவர் என்ன நண்பர் வந்து கார்ல கூட்டிட்டு போறாரு கிரிவலம் போறதுக்காக.
அவருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுனால தானே இந்த விஷயம்.
ஆமாங்க,
அதை சொல்லிட்டு இதை சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவருக்கு நான் முதல்ல சொன்னது வந்து அவர் என்கிட்ட பேசும்போது என்னோட நண்பரும் என்னோட நண்பரோட பொண்ணு அவங்க எல்லாம் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. மணப்பாடு போயிட்டு தூத்துக்குடி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப போகும்போது என் நண்பரோட பொண்ணுகிட்ட போனை கொடுத்து என்னை பேச வைக்க சொல்றாங்க. இரவு 10 மணி இருக்கும். அந்த பொண்ணு என்கிட்ட பேசுறா, மாமா இப்ப எனக்கு சொல்லுங்க, நான் என்ன பண்றேன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கறா. அப்ப இல்லம்மா இந்த நேரத்துல வேண்டாம், நான் காலையில பேசுறேம்மா மாமா அப்படின்னு சொல்றேன். இல்ல மாமா நீங்க இப்ப பேசுங்க, நான் கேட்கணும் அப்படின்னாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க என்னை லவுட் ஸ்பீக்கர் போட்டு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்ப நான் சொன்னேன், இந்த கோயில்ல இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் நடந்துச்சு, இந்த சம்பவம்லாம் நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு நான் சொல்றேன், பாப்பா நீ இப்ப வந்து Hyundai i10 white colour கார்ல தான் போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
அப்ப டிரைவ் பண்ணிட்டு இருக்க அந்த நண்பருக்கு ஆச்சரியம், அது எப்படி நம்ம போற கார் அப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்து போய்கிட்டு இருக்கா. இப்ப நீ ஆஞ்சநேயர் பொம்மையை கையில தட்டி விளையாண்டுக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்க பாப்பா அப்படின்னு சொன்ன உடனே தான் என் நண்பர் வண்டியை நிப்பாட்டிட்டாரு.
ம்
அது எப்படிங்க இன்னைக்கு தான் நான் ஆஞ்சநேயர் பொம்மையவே வாங்கி நான் கார்ல மாட்டினேன், அது எப்படி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் வாங்கி என்கிட்ட பேசினப்ப, உங்க வீடு இந்த இடத்துல இருக்கு, உங்க வீட்டை சுத்தி இந்த அடையாளங்கள்லாம் இருக்கு, உங்களுக்கு இப்ப இதுதான் பிரச்சனை, இதுக்கு நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே மாற்றம் தெரியும்னு சொன்னேன்.
ம் டிரான்ஸ்ஃபர் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாங்கய்யா, டிரான்ஸ்ஃபரும் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஓகே.
அது தனக்கு வரலன்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன் கிரிவலம் போயிட்டு வாங்க நடக்கும்னு. கிரிவல பாதையில இருக்கும் போதே அவருக்கு போன் வந்துருச்சு, நீங்க உங்களுக்கு ப்ரொமோஷனும் டிரான்ஸ்ஃபரும் வந்துருச்சுன்னு சொல்லி.
ம்
அதுக்கப்புறம் தான் என் நண்பர் வந்து என்னைய திருவண்ணாமலைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டு என்னை முத முதல்ல கூட்டிட்டு போனாங்க.
உங்களை திருவண்ணாமலை அழைச்சிட்டு போறாரு.
அடுத்து 2-3 முறையும் அவர் தான் என் கூட வர்றாரு. ரெண்டாவது முறை வரல, என் நண்பர் இன்னொரு நண்பர் கூட வந்தவர் சிங்கப்பூர் போயிட்டாரு.
ம்
மூணாவது தடவை போகும்போது இவர் தூத்துக்குடியில இருக்கிறவர் தான் என் கூட வர்றாரு. அப்ப போகும்போது ஒரு எதிர்பார்ப்புல அவர் எப்பயுமே என் கூட எதிர்பார்ப்போட தான் இருப்பாரு. அந்த எதிர்பார்ப்புல கேட்கிறாரு, சாமி இந்த வாட்டி திருவண்ணாமலையில என்ன நடக்கும்னு என்கிட்ட கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி மலர் பூங்கொத்து கொடுத்து நம்மளை வரவேற்பாங்களாம், அம்மா எனக்காக மலர் பூங்கொத்து கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்களும் கிரிவலம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு பூ கூட ஒருத்தர் கூட கொடுக்கலன்னு ஐயா என்னை கிண்டல் பண்ணாரு. அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தப்ப நான் சரியா பார்க்கல, நீங்க இருங்க அப்படின்னு சொல்லி என்னை ஒரு தூண்ல சாத்தி வச்சுட்டு அவர் மட்டும் போய் தரிசனம் பார்க்க போனாரு. அப்ப நான் கண்ணை மூடி கேட்டுக்கிட்டு இருந்தேன், அம்மா நான் உங்களை பார்க்க பூங்கொத்து கேட்கல, எனக்கு ஒரு பூ கொடுத்தா போதுமே அப்படின்னு நான் கண்ணை மூடி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் கொண்டாந்து என்னை கூப்பிடுறாரு, ஐயா உங்களை தானே என்னை 2 முறை கூப்பிடுறாரு, நான் கண் மூடி இருந்ததுனால எனக்கு தெரியல, அவருக்கும் எனக்கு கண் பார்வை இல்லைன்றது தெரியல. அப்புறம் என்னை தொட்டு கூப்பிட்டாரு, ஐயா உங்களை தான் நான் கூப்பிடுறேன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்னங்கய்யா அப்படின்னு கேட்குறேன். கை நீட்டுங்கய்யா அப்படின்னாரு. சரி, நான் ஏதோ பிரசாதம் தான் கொடுக்க போறாருன்னா இந்த மாதிரி கை நீட்டினேன். இல்ல ரெண்டு கையும் விரிச்சு நீட்டுங்க அப்படின்னாரு. சரிங்கயான்ட்டு ரெண்டு கையும் விரிச்சு நீட்டினேன். ஒரு பெரிய பூங்கொத்தை என் கையில கொடுத்தாரு. அவ்வளவு பூ செண்டு, அதாவது மல்லிகை பூ அப்படி பந்து மாதிரி சுருட்டி ஒரு மாலையும் அது மேல சுருட்டி அது ஒரு பூச்செண்டு மாதிரியே என் கையில கொடுத்தாரு.
ம்.
நான் அதை வாங்கி கையில, எனக்கு பூன்றது உணர்வுல தெரியுது, வாசனை வச்சு பூன்றது தெரியுது. இவ்வளவு வெயிட்டா இருக்கே, இதை எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் என்னை கடந்து போயிட்டாரு. பக்கத்துல இருக்கிறவர் வந்து என்னை கேட்கிறாரு, நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா நான் கை நிறைய பூ ஒருத்தர் கொடுத்தாரு, இவர் யார்கிட்ட பேசுறீங்கன்னு கேட்கிறாருன்னொன்னே, இல்லைங்க எனக்கு முன்னாடி ஒருத்தர் இதை இந்த பூவை என் கையில கொடுத்தவர் அவரை தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு. அவர் உங்களை விட்டு கடந்து போய் 2 நிமிஷத்துக்கு மேல ஆச்சுங்க, நீங்க எதுக்காக யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, யாருமே இல்லாத இடத்துல நீங்க பேசுறீங்களேன்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்னை பத்தி சொல்றேன், ஐயா எனக்கு பார்வை தெரியாது, அதனால எனக்கு முன்னாடி யார் வந்தாங்க, எனக்கு யார் இதை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலங்கய்யா அப்படின்னு. ஐயா நீங்க நிக்கிறது உண்ணாமலை தாயாரோட தரிசனம் இப்போ போற வழியில நிக்கிறீங்க, அந்த தாயே உங்களுக்கு மலர் கொத்து கொடுத்து உங்களை வரவேற்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து பூங்கொத்தை கொடுக்கல, அந்த தாய் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு சொன்னாரு.
பா முருகா,
நான் என் நிலை மறந்து அங்க நின்று கண்ணீர் விட்டு அழுதேன். என் நண்பர் தரிசனம் பார்க்க போனவர் வர்றதுக்குள்ள என்னை சுத்தி பெரிய கூட்டமே கூடிருச்சு. நான் தனியா நின்று அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் வந்து என்கிட்ட கேட்கறாங்க, ஏன் அழுகுறீங்கன்னு. எனக்கு பார்வை தெரியாதுன்றதை பக்கத்துல இருக்கவர் சொல்லி, ஓ அதனால கூட வந்து அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களோன்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் என் நண்பர் தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்த்தவர், நம்ம கூட வந்தவரை சுத்தி இத்தனை பேர் நிக்கிறாங்களேன்னு பார்த்துட்டு விளக்கிட்டு உள்ள வந்து பார்த்தவர் என் கையில இருக்கிற பூங்கொத்தை பார்த்துட்டு அவர் ஆச்சரியத்தோட அவரும் வந்து என்னை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க சொன்னதெல்லாம் நடக்குதே சாமின்ட்டு. அதுக்கப்புறம் தான் என்னால் உணர முடிஞ்சுச்சு. நம்ம என்னை ஆசுவாசப்படுத்திட்டு வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டத்தை விளக்கிட்டு நாங்கள் மறுபடியும், ஆமா 2 பேருக்கு மட்டும்தாங்க தெரியும்.
உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தானே விஷயம் தெரியும்.
அதனாலதான் அவரும் அழுதாரு. எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க, ஏன் 2 பேரும் அழுகுறீங்கன்னு. அது எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த கூட்டத்தை விட்டு வெளியில வந்துட்டோம். தாயை தரிசனம் பண்றதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் நான் கண்ணை மூடி கேட்கிறேன், அம்மா இவ்வளவு பூ கொத்து கொடுத்துருக்கீங்களே, இதை நான் உங்களுக்கு கொடுக்கவா எனக்கு வச்சுக்கிறவான்னு கேட்டேன். இல்ல இல்ல இதை விட இன்னொன்னு உனக்கு கொடுப்பேன், நீ வான்னு கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லி நான் நடந்து போய் அவ்வளவு பூவோட நான் கையில நிக்கிறேன். மறுபடியும் அம்மா கழுத்துல இருக்கிற ஒரு மாலை எடுத்து கொண்டாந்து என் கழுத்துல போட்டுவிட்டு போயிட்டு வாங்க சாமின்னு சொன்னாங்க. என்னால அந்த சம்பவத்தை ஜீரணிக்கவும் முடியல, அந்த இடத்த விட்டு என்னால நகண்டு வரவும் முடியல. அந்த இடத்துல நின்று என்னை மறந்து மறுபடியும் நான் அழுகத்தான் செஞ்சேனே தவிர, அந்த நண்பர் என்கிட்ட கேட்டார், இவ்வளவு பூ இருக்கு, எனக்கு ஒரு பூ கொடுக்க மாட்டியா சாமின்னு கேட்டாரு. அத்தனை பூவையும் தூக்கி எடுத்து அவர் கையில கொடுத்து, இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த பூவை கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு, எனக்கு எங்க அம்மா கொடுத்தது போதும், இதை நான் அனுபவிக்கணும்னு விரும்பல, இது எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதே போலதான் அந்த பூ போல எனக்கு எங்க அம்மா கொடுக்குற வார்த்தை எல்லாத்தையும் எல்லாருக்காகவும் கொடுக்கணும்னு நினைச்சுதான் என் வாழ்க்கையை கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா சாமி, நிச்சயமா நிச்சயமா. இதெல்லாம் ஓகே சாமி, நம்ம அடுத்தவங்ககிட்ட செய்யற சாதனைகள்லாம் ஓகே. வீட்டுல உங்களை நம்பி இருக்க மாட்டாங்கல்ல மேடம், வந்து அவங்க ஏதாவது கேட்க சொல்லிருக்காங்களா? நீங்க எல்லாத்தையும் கேளு கேளுங்கன்றீங்க, எனக்கு கேளுங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல.
ஆமா, அது கேட்டிருக்காங்கய்யா. ஏன்னா ஆரம்ப காலத்துல என்னை யாருமே நம்பல.